Nagapattinam மாவட்டம் கீழ்வேளூர் சட்டசபை தொகுதிக்கு உட்பட்ட வேளாங்கண்ணி அருகே பறவை சோதனை சாவடியில் தேர்தல் பறக்கும் படை தனி தாசில்தார் கிரிஜாதேவி மற்றும் போலீசார் வாகன சோதனை மேற்கொண்டனர். அப்போது சென்னையிலிருந்து வேதாரண்யம் நோக்கி வந்த காரை சோதனை செய்தனர். காரில் வந்த சென்னை திருமங்கலம் பகுதியைச் சேர்ந்த ராமச்சந்திரன் என்பவரிடம் ரூபாய் 77,050 இருந்தது. அதற்குரிய ஆவணங்கள் அவரிடம் இல்லை. இதையடுத்து பணத்தை அதிகாரிகள் பறிமுதல் செய்து கீழ்வேளூர் தாசில்தார் அலுவலகத்தில் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் ரேணுகாதேவி, தேர்தல் பிரிவு துணை தாசில்தார் சந்திரகலா ஆகியோரிடம் ஒப்படைத்தனர். இதேபோல் கீழ்வேளூர் ஒன்றியம் ஒக்கூர் கீழ்வேளூர் பிரிவு சாலையில் பறக்கும் படை அதிகாரி மேகலாதேவி மற்றும் போலீசார் வாகன சோதனை மேற்கொண்டனர். அப்போது ஸ்கூட்டரில் வந்த நாகை சங்கமங்கலம் பிள்ளையார் கோவில் தெருவைச் சேர்ந்த யோகேஸ்வரியிடம் ரூபாய் 1,20,550 இருந்தது தெரிய வந்தது. அதற்குரிய ஆவணங்கள் இல்லாததால் பணத்தை பறிமுதல் செய்து கீழ்வேளூர் தாசில்தார் அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். 2 பேரிடம் பறிமுதல் செய்யப்பட்ட ரூபாய் 1,97,600 கீழ்வேளூர் சார்நிலை கருவூலத்தில் ஒப்படைக்கப்பட்டது.